இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வாழ்கிற உலகம் மிக மிக சீக்கிரத்தில் முடிய போகிறபடியினாலே தேவனாகிய கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்தி நம்மை கர்த்தர் தம் பக்கம் சேர்த்து கொள்ள விரும்புகிறார். உதாரணமாக நாம் பார்த்தோமானால் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே தேவன் இப்படி சொல்லுகிறார். தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்துக்கு விலகி ஓடுகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவாயாக. தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்து பெத்தேலுக்கு போ. இந்த நேரம் நாம் நம்மை தகுதிப்படுத்தி கொண்டு பெத்தேலுக்கு வர வேண்டும். BETHEL என்பது தேவனுடைய வீடு என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வீட்டுக்குள் யார் வர முடியும்? இந்த வீட்டுக்குள்ளே யார் தங்கியிருக்க முடியும் என்னால் வேதம் சொல்லுகிறது, முதலாவது தன்னுடைய சுபாவங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் மாற்றப்பட்டவனாக இருக்க வேண்டும். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலே நாம் பார்த்தோமானால் யாக்கோபின் ஜீவியம் எப்படி இருந்தது, அவன் எப்படி வந்து கர்த்தரை சந்திக்கிறான் என்று சொல்லி பார்த்தோமானால், அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். யாக்கோபின் சுபாவத்தை கர்த்தர் மாற்றினார். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ அவருடைய வீட்டுக்கு நீ வர வேண்டுமானால், அவருடைய சமூகத்தில் நின்று நீ கர்த்தரை ஆராதிக்க வேண்டுமானால், அவரோடு கூட உம்முடைய சமூகத்தில் நின்று கர்த்தரை துதிக்க வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே மாம்சத்தின் சுபாவங்கள் மாற வேண்டும். தேவனுக்கு விருப்பமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் நம்முடைய சரீரத்திலே நம்முடைய ஆத்மாவிலே வைத்து கொண்டு நாம் தேவனுடைய வீட்டுக்கு வரும் பொழுது நாம் அங்கு கர்த்தரை காண முடியாது. ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னார், யாக்கோபே, நீ சுபாவம் மாற்றப்பட்டவனாக வா, பெத்தேலுக்கு நீ வர வேண்டும் என்று நீ விரும்பினார், பெத்தேலிலே நீ தேவனை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார். இங்கே வேதம் சொல்லுகிறது, யாக்கோபை பார்த்து நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டு. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில பெத்தேலுக்கு நேராக நாம் வந்து கொண்டிருக்கிறோம், போய்கொண்டிருக்கிறோம். நம்முடைய சுபாவம் மாற்றப்பட்டிருக்கிறதா? இந்த கால வேளையில தேவனுக்கேற்ற சுபாவம் நமக்குள் இருக்கிறதா? தேவனுக்கேற்றதான குணாதிசயங்கள் நமக்குள் இருக்கிறதா? தேவனை காணக்கூடிய கண்கள் நமக்கு இருக்கிறதா? நாம் சொல்ல வேண்டும், கர்த்தாவே, எங்களுடைய சுபாவங்கள் உம்மால் நிறைந்திருக்கும்படியாய் கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யும்.
அருமையான தெய்வ பிள்ளையை, இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் அதுதான். ஆகவேதான் யார் தேவனுடைய ஆலயத்துக்குள் வருவாரானால் வாக்குத்தத்தம் பெற்றவன், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொண்டவன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு கூட பேசினார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையை, வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. வேதத்தில் எத்தனையோ விதமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீ தேவனுடைய வீட்டுக்கு வர வேண்டுமானால், தேவனுக்கு எழுந்து நீ பெத்தேலுக்கு வர வேண்டுமானால், நாம் வாக்குத்தத்தம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். சுபாவம் மாற்றப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையை சாட்சியாக மாற வேண்டும். நாம் இவைகளை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெத்தேலிலே நம்மை வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த கடைசி நாட்களிலே நாம் வருகைக்காய் காத்திருக்கிற நம்முடைய இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய பெத்தேலுக்கு வர வேண்டுமானால் முதலாவது நம்முடைய சுபாவம் மாறி இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் வாக்குத்தத்தம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் சாட்சியாய் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வீட்டுக்களை வைத்து ஆசீர்வதிப்பார். நம்முடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கிறார். ஏனென்றால் அவர் வீட்டுக்குள்ளே ஒரு குறை இருப்பதில்லை. நம்மை நடத்துகிறவர் பெரியவர் என்பதை உணர்ந்து நாம் மனம் திரும்பி வரும் பொழுது இந்த வீட்டிலே வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இந்த விசுவாசத்தோடு நாம் இந்த நாளிலே கர்த்தருக்கு நன்றி செலுத்தி, கர்த்தாவே நீர் எங்களை வீட்டுக்கு நீர் சேர்த்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொண்டிருப்பார். ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆண்டவரே அந்த ஒரு வாஞ்சியை தந்து உம்முடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தையும் வாஞ்சியும் நீர் தரும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கொண்டிருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.